இப்போ நம்ம வந்துட்டு அந்த லொக்கேஷனுக்காக தான் போயிட்டுருக்கோம். எங்கே இருக்குன்னே தெரியல. அதனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு சிறுமுகையிலேருந்து பகத்தூருங்கிற ஊருக்குள்ளே வந்திருக்கோம். அங்கே யார்கிட்ட கேட்டு தான் போகணும். சரிங்களா, பார்க்கலாம் எங்கே இருக்குன்னு.
வணக்கங்க, என் பேர் குமாருங்க. பண்ணாரியம்மன் சில்க்ஸ், பாகத்தூர், சிறுமுகையிலேருந்து பேசுகிறேங்க. நான் இந்த தொழிலை 35 வருஷமாக செஞ்சிட்ருக்கேங்க. பல தலைமுறையாக நாங்கள் இந்த தொழில் செஞ்சுட்டு வரோம். கடந்த 6 வருஷமாக நாங்கள் இந்த தொழிலை தயார் பண்ணி, சாஃப்ட் silk தயார் பண்ணிவிட்டு நாங்கள் ஹோல்சேல் ரீட்டைல் செஞ்சிட்ருக்குறோம். இது coimbatore, அப்புறம் ஹைதராபாத்து, பெங்களூர், மற்ற மாநிலத்துக்கெலாம் நாங்கள் அனுப்பிட்டுருக்குறோம். உங்களுக்கு ஹோல்சேல் ரீட்டைல் சீலை வேணும்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் மொபைல் நம்பரும் அட்ரஸ் கொடுத்துருக்குறோம். அதை பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுங்கள்.
அண்ணா, இந்த சாஃப்ட் சில்க்கும் kanchipuram சில்க்ஸ்க்கும் என்னென்ன வித்தியாசம்?
சாஃப்ட் சில்க்குங்கிறது பாருங்கள், இதுதான் ரா silk. இதில் இலை பீச் பார்த்தீங்கன்னா 3 பிளேன்னு சொல்லுவாங்க. 3 இலை ட்விஸ்ட் பண்ணியிருக்குங்க. ஆனால் இதை டை பண்ணி இந்த மாதிரி டை பண்ணி இது ஒத்தலையாக போட்டு நெய்வாங்க. ஆனால் kanchipuram த்தில் அப்படி இல்லை. இதில் 2 பிளே தான் சொல்லுவாங்க. 2 பிளே ட்விஸ்ட்டு தான் பண்ணியிருக்கு. 2 இலை தான் ட்விஸ்ட் பண்ணியிருக்கு. இதை 4 இலையாக பண்ணி நெய்வாங்க அவங்க. 4 இலை, 5 இலை, அது ரகத்துக்கு பொறுத்து அந்த மாதிரி பண்ணி நெய்வாங்க. இதுதான் kanchipuram த்துக்கு சாஃப்ட் சில்க்கும் வித்தியாசம்.
அண்ணா, இந்த சாரீக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் நீங்கள் எங்கேருந்து நான் வாங்குறீங்க?
எங்களுக்கு இந்த ஜரிகை சூரத்துலேருந்து கிடைக்குதுங்க. இந்த பட்டு கர்நாடக மாநிலம் கொள்ளைக்காலத்துலேருந்து கிடைக்குதுங்க. இதை நாங்கள் கொண்டு ரா மெட்டீரியலாக வருங்க. இதை நாங்கள் டை பண்ணி இந்த மாதிரி சில்க்குங்க. இது ஓடப்பட்டுன்னு சொல்லுவாங்க. இது வார்ப்பு. இது 12 சீலை வார்ப்பு, 8 சீலை, 10 சீலை. அது சீலைக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் சொன்னால் அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
அண்ணா, இந்த சாரியில் வெயிட்டெல்லாம் எதாவது இருக்குங்களாண்ணா?
சேரீயில் 1.5 பாகத்துக்கு ஒரு 500லேருந்து 520 கிராம் வருங்க. டபுள் வார்ப்புங்கிறது 580, 570 இந்த மாதிரி வருங்க. இது ஜரிகை பணக்கிற பொறுத்துங்க. அது வெயிட்டு கூடும், இது குறையும். பட்டு வெயிட் கம்மியாக இருக்குங்க. ஜரிகை ஜாஸ்தி வந்துச்சுன்னா ஜரிகை கொஞ்சம் கூடி வரும்.
அண்ணா, இது வந்து நீங்கள் எப்படி ஹோம் டெலிவரியும் பண்ணுறீங்களா?
பண்ணுறாங்க. உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியரில் அனுப்பி விட்ருவோம்.
இப்போ எப்படி உங்களுக்கு நீங்கள் எப்படி அதை நீங்கள் கஸ்டமர்கிட்ட காமிக்கிறீங்க? இந்த சாரீஸ்லாம் டிசைன்ஸ் இப்படி இருக்கு, எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது, இவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் எப்படி அதை நீங்கள்
நாங்கள் எங்களுது இருக்கிற டிசைன் எல்லாம் நாங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விட்ருவோங்க. எங்களுது இருக்கிற டிசைன்லாம் வாட்ஸ்அப் பண்ணி விட்டிங்கன்னா அதில் என்ன டிசைன் வேணுமோ அது உங்களுக்கு நாங்கள் இதில் நிறைய டிசைன் இருக்குங்க.
சரிங்கண்ணா. ஹாய் கைஸ், பேச பேசவே ரிட்டர்ன் கால் வந்துட்டாங்க.
கலர் பார்த்தீங்களா?
நீங்களே வீடியோவில் பார்க்கலாம். நான் saree டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் எப்படி நான் பண்ணுறீங்க? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லாமே.
எங்களுக்கு நாங்களே சொந்தமாக டிசைனர் வச்சுருக்கோங்க. அவர் டிசைன் காட்டுவாருங்க. அதில் நாங்கள் செலக்ட் பண்ணி எது நல்லா இருக்கோ அதை பார்த்து அதை செலக்ட் பண்ணி தான் நாங்கள் போடுவோம்.
ஹாய் Weavers, இப்போ நீங்கள் சாஃப்ட் silk பற்றி பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். இந்த லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் விசிட் பண்ணுங்கள்.